Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வெற்றிகரமா ஐந்து ஆண்டுகள் நிறைவு செய்து ஆறாவது ஆண்டுக்கு அடியெடுத்து வச்சிருக்காரு திமுக இளைஞரணி செயலாளர் திரு udhayanidhi stalin அவர்கள். இவர் யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர் கலைஞரோட பேரனும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் மகனும் தான் இவரு. இவரு முத முத தன்னோட பயணத்தை எப்ப ஆரம்பித்தார்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பாத்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவின் என்ற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சாரு. இது வந்து முழுக்க முழுக்க சினிமா பேஸ்டான கம்பெனி. இதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் ஓப்பனிங். இதுல இருந்து தாங்க இவர் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம இவருக்குமே கூட பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோவா நடிக்கணும்ன்ற ஆசை வந்திருக்கு. இத தன்னோட தாத்தா கிட்ட போய் சொல்லியிருக்காரு, நானும் சினிமால நடிக்கலாம்னு இருக்கேன்னு. அப்போ கலைஞர் சொன்னாராம், உனக்கு நடிக்க வருமா, உனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்டாராம். ஆமா நான் நடிக்க தான் போறேன்னு சொல்லி அப்ப ஆரம்பிச்ச படம் தான் பாருங்க ஒரு கல் ஒரு கண்ணாடி. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் காமெடியாவும் ஒரு பக்கம் காதலும் சேர்ந்து நடிச்சிருப்பாரு நம்ம udhayanidhi stalin. இந்த படம் பாத்தீங்கன்னா அவருக்கு ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப நேச்சுரலா நடிச்சிருப்பாரு நம்ம உதய். அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்களுக்கு மேல கதாநாயகனாகவே நடிச்சிருந்தாரு. வெறும் திரைப்படத்தை மட்டுமே சார்ந்து தன்னோட பணி இருக்கக்கூடாது, நாட்டு மக்களுக்கும் என்னோட பணியை செய்யணும்னு சொல்லிதான் அவரு கட்சியில இணைஞ்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நவம்பர் மாசம் பாத்தீங்கன்னா சேலத்துல உதயநிதி நற்பணி மன்றம் என்ற ஒரு நற்பணி மன்றத்தை ஆரம்பிச்சாரு. அந்த நற்பணி மன்றம் பாத்தீங்கன்னா இப்போ மாவட்டம், வட்டம், கிளைன்னு அப்படி பறந்து விரிந்து இருக்குங்க. மக்கள் பணி செய்வதே என்னோட முதல் தொண்டுன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் செஞ்ச பணிகள்லாம் ரொம்ப நிறையவே இருக்குங்க. அதாவது கல்வி உதவி தொகை, கொரோனா காலத்துல அவசர உதவி தொகை, தேர்தல் பிரச்சாரம், உறுப்பினர்கள் சேர்க்கை, நீட் தேர்வு எதிரான தொடர் போராட்டம், திராவிட மாடல் பயிற்சி பாசறை கூட்டம், மாநில மாநாடு, இல்லந்தோறும் இளைஞரணி முன்னெடுப்பு, முரசொலி பாசறை பக்கம், முத்தமிழறிஞர் பதிப்பகம், தொகுதி தோறும் கலைஞர் நூலகம், சமூக வலைத்தளத்தில் இருக்கும் தன்னார்வர்களை ஒருங்கிணைப்பது, இப்படி தன்னை எல்லா விதத்திலையும் திராவிட மாடல் அரசோட இணைஞ்சு அவர் இன்னைக்கு வரைக்கும் தன்னோட பணியை சிறப்பா செஞ்சுட்டு தான் வராரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது வெற்றி கொடியை வாங்கி கொடுத்திருக்காரு. அவர் போற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பிரச்சாரம் அனல் தெரிக்கிற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவர் நிறைய முக்கிய பொறுப்புகளிலேயும் இருக்காரு. திமுக கழகத்தின் தொண்டன், இளைஞர் அணி செயலாளர், முரசொலி அறக்கட்டளை தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், த ரைசிங் சன் என்ற ஆங்கில இதழோட வெளியீட்டாளரும் இருக்காரு. இப்படி பல பொறுப்புகளோடு இருக்கும் udhayanidhi stalin வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் பெரிய பெரிய திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அரசியலோட பிறந்தவன், அரசியலை பார்த்து வளர்ந்தவன், எனக்கு ஒண்ணு அரசியல் புதிது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு udhayanidhi stalin. அது மட்டும் இல்லாம இந்திய எதிர்ப்பு போராட்டம், புதிய கல்விக் கொள்கைக்கு எதிரான போராட்டம், வேளாண் விவசாய சட்டம், பெட்ரோல் டீசல் மற்றும் சமையல் எரிவாயு விலை உயர்வு, பொருளாதார சீரழிவு போன்ற பல்வேறு கொள்கைகளை வலியுறுத்தி பாரதிய ஜனதா கட்சிகளோட நடவடிக்கைகளை கண்டித்து போராட்டமும் பண்ணிட்டு இருக்காரு. இவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றாரு. மனதுக்கு நிறைவான நாட்டு பணிகளை நாங்க செஞ்சிட்டு இருக்கோம், இதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்துல நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அனைவருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நான் மேலும் மேலும் வளர சிறப்பான செயல்கள் செய்ய உங்களோட ஆதரவு எனக்கு வேணும்னு திரு udhayanidhi stalin சொல்லியிருக்காரு. இத்துடன் இந்த நாளுக்கான செய்தியோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேறொரு நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல் ஸ்டே டியூன் பண்ணுங்க. பாய்.